Friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் பனீர் டிக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த பேனில் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேவையான அளவு எண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் ஏதாவது நீங்கள் உங்களுக்கு தெரி தேவையான சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பனீரை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பனீரை வந்து நம்ம முதல்ல எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டுட்டு எடுத்தோம்னா பனீர் நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பன்னீர் துண்டுகளை நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் முதல்ல நல்லா இந்த மாதிரி போட்டு விட்டுருவோம். அப்போ இப்போ இதில் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். நல்லா இது ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் இதில் கொஞ்சம் எலுமிச்சைப்பழம் சாறு ஊற்றிக்கலாம். அப்போ நல்லா இருக்கும். பனீர் டிக்கா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உப்பும் மிளகாய் தூளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கு பிறகு நல்லா வதங்கினதுக்கு பிறகு பாருங்கள், இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டணும். வதக்கி விட்டதுக்கு பிறகு நான் இதில் எலுமிச்சம்பழம் சாறு போடலை, நீங்கள் தேவைன்னா ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுனதுக்கு பிறகு அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க, அப்போ பன்னீர் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து பனீர் டிக்கா, இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைகள் வந்து சும்மாவே கூட நீங்கள் சாப்பிடுவாங்க, சாதத்தோடையும் சாப்பிடலாம். சும்மா வந்து நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் பன்னீர் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் கட்டாயம் பன்னீரை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் சுடு தண்ணியை வடித்ததுக்கு பிறகு பன்னீரை கட் பண்ணிங்கன்னா அழகாக சாஃப்டாக நல்லா வெட்டி வந்திருக்கும், நல்லாவும் இருக்கும். பாருங்கள், பனீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. Thank you friends. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.